எப்படி நகர்ந்து போறோம் நானும் பாக்கா அப்படியே ஒரு ஏத்தி உன் ஜீப் அப்பளமா போயிரும்டா டெய் நல்லா தெரிஞ்சுக்க நீ என்னை ஏத்தினாலும் நான் உன் ஏத்தினாலும் சேதாரண்ணமா உனக்கு தான்டா என் பாவரண்ணன் தெரிஞ்சு என் குறுக்கு வந்த உனக்கு எவ்வளவு வேலை தான் இருக்கும் பரவா வண்டி என்ன ஆட்டி பாக்குறா எதுரா நீ தான் சரியான ஆம்பளையாச்சு எடு வண்டி எடுத்துட்டு போ பாப்பம் போடா இப்ப வண்டி எடுத்துட்டு போக பயமா இருக்குல்ல இந்த பயம் முன்னாடியே இருக்கணும்டா பின்னாடி திரும்பி பாரு எத்தனை வண்டி என்னோட சிக்னல்கா வெயிட்டிங்க அவங்களோட நீ ஏன் சேர்ந்து என்னப்ப பிரச்சனை இல்ல என்ன தாண்டி போகணும்னு நினைச்சேன்னா அப்போ என் பாவம் இருக்கு என்னடா மறுவாதி சரிடா எல்லாத்தையும் முந்தியும் சீக்கிரமா போகணும்னு வந்துட்டேன் வந்தவன் ஒரு தாரு வாழைப்பழத்தோட அதுக்கலாம்டா ஒரு தாரு கூட வேணாம்டா ஒரு சீப்பு பழமா வச்சிருக்கியா இப்படி ஒண்ணுமே கொண்டு வரமா ஹா நடிச்சுட்டு ஹாயா வந்து விட்டுருப்பேன் உனக்கு நான் ஹாய் ஹலோ சொல்லி வழியன்னு போயிக்கணும் வாட் ப்ரோ திஸ் இஸ் வெரி ராங் ப்ரோ அடே உங்ககிட்ட பேசி பேசி எனக்கு ஒண்ணு ஒண்ணுக்கு வந்ததுதான்டா மிச்சம் நான் ஒன்னுக்கு இருக்கிற ஜாப்புல நீ எங்கடா வண்டியை மெல்ல நவுத்துறா டேய் சொன்னா கேளு என் கோத்த